நேற்றைய நாளிலே மணுமகன் படக்கூடிய துன்பங்கள் எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்கின்ற ஒரு சிந்தனையை நேற்றைய நாளிலே வாசிக்க கேட்டோம். இன்றைக்கு அந்த மணுமகனோடு சேர்ந்து பயணப்படுகின்ற சீடர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பை, ஒரு தெளிவை இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகின்றது. தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். நற்செய்தியின் பொருட்டும் என் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக் கொள்வார். உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார் என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்க்க தன்னுடைய சீடர்களை அவர் அழைக்கின்றார். உண்மையிலேயே மணுமகனுக்கே இந்த பாடுகள், மணுமகனே இத்தகைய பாடுகளை ஏற்க வேண்டும் என்று சொன்னால் மணுமகனோடு உடன் பயணிக்கின்ற மனிதர்களின் சீடர்கள் எப்படிப்பட்ட வாழ்வை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பை இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். வாழ்விலே அவரோடு நாம் உடன் பயணப்பட்டு அவரோடு நாம் நம்முடைய வாழ்வை இழந்தால்தான் நாம் மீண்டும் அதனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இதைத்தான் பவுலடிகளார் தன்னுடைய மக்களுக்கு சொல்லும்போது அற்புதமாக சொல்லுவார். அவரோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு உயிர் தெழுவோம் என்பதுவே நம்முடைய நம்பிக்கை என்று அற்புதமாய் கூறியிருக்கின்றார். எனவே அவர் நமக்காய் தன்னுயிரை கையளிக்கும் போது நாம் அவர் பொருட்டு, அவருடைய நற்செய்தியின் பொருட்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை இழக்க துணிவோமேயானால் வாழ்வை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம் என்கின்ற இந்த ஒரு நற்செய்தியைத்தான் இந்த நாள் நமக்கு தருகின்றது. எனவே இந்த ஒரு சிந்தனையோடு இந்த நாளை இனிய நல்ல நாளாய் ஆக்கிட ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன்.